அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நமது புஷ்கர் பயணத்தை பற்றி தான். 22/10/2025 விமானம் நிலையத்திலேருந்து கிளம்பியிருக்கோம். இப்போ வந்து திருச்சியிலேருந்து பெங்களூரு செல்லக்கூடிய விமானத்தில் நம்ம திருச்சியோட வியூவை பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய தகவல்கள் கொடுக்க இருக்கோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 15 நிமிஷத்தில் நம்ம விமானம் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து பெங்களூரு சென்றடைஞ்சிச்சு. இந்த முறை பார்த்திங்கன்னா நம்மளோட வந்து 7 நபர்கள் வந்து புஷ்கருக்கு பயணத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வியூ பார்த்திங்கன்னா பெங்களூரில் நம்மளுடைய ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகக்கூடிய வியூ தான் பார்க்குறீங்க. வான நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா சின்ன விமானம் தான். இந்த இடர்பாடுகளுக்கு நடுவில் சேஃப்டியாக நம்மளை கொண்டு வந்து பெங்களூரில் இறக்கிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் நம்ம டீமில் வந்திருக்கிறவங்க திரு குமார் அவர்கள், திரு பூபாலன் அவர்கள், திரு அருண் அண்ணா அவர்கள், அது மட்டும் இல்லாமல் திரு செந்தில், திரு பிரதீப் மற்றும் திரு மோகன்ராஜ் அனைவரும் நம்ம வந்து 7 மெம்பர் டீமாக வந்து வந்திருக்கோம். மொத்தம் 7-8 பேர் நம்ம வந்து முன்பதிவு பண்ணோம் டிக்கெட்டு. ஒரு நபரால் வர முடியல. தொடர்ந்து நம்ம வந்து இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூரில் லேண்ட் ஆகிற வியூ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் பயணத்தில் இன்று காலை திருச்சியிலேருந்து 1 மணிக்கு கிளம்பி மாலை 6:45க்கு நம்ம ஜெய்ப்பூரை வந்து அடைஞ்சிட்டோம். நாங்கள் இப்போ வந்து அஜ்மீரில் நைட்டு ஒரு 11 மணிக்கு வந்து ரீச் ஆகக்கூடிய நிலைமை வந்துச்சு. புஷ்கர் சந்தை வந்து சென்று அடைஞ்சாச்சு. எங்களுடைய பயண அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எவ்வளோ எளிமையாக 6 மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் வந்து கடந்தோங்கிறது. தொடர்ந்து இந்த வீடியோவில் நமது சென்ற பயணத்துடைய அனுபவமும் எவ்வாறு வந்து 4 நாட்கள் தொடர்ந்து குதிரைகளை வண்டியில் ஏற்றிட்டு வந்தோங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம போட இருக்கோம். இப்போ நம்ம இறங்கி இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் இறங்கியிருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய சென்ற பயணத்தில் எவ்வளோ தூரம் நம்ம வந்து இந்த மாதிரி ஈச்சர்லேயே வந்திருக்கோங்கிறதான் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா தெலுங்கானாவும் மகாராஷ்டிராவும் சேரக்கூடிய பார்டர் தான் பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து ரொம்ப அருமையாக வந்து நம்ம டிரைவர் வந்து பொறுமையாக குதிரைகளை ஓட்டிகிட்டு வந்திருந்தாங்க இந்த வண்டியில்.
அருமையாக சேஃப்டியாக வந்துச்சு. இந்த முறை நம்ம வந்த பயணம் பார்த்திங்கன்னா வெகு நாட்கள் எடுத்துக்கிட்டாலும் 4 நாள் முழுக்க 4 நாட்கள் எடுத்தாலும் கூட அந்த அளவுக்கு பொறுமையாக கொண்டு வந்து சேர்த்தாங்க. முழுக்க முழுக்க அதிகபட்சம் வந்து என்ஹெச்லேயே வந்து ரூட் பார்த்து கரெக்டாக வந்துச்சு. நீங்கள் ரோடு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா 4 வேஸ்லேயே நமக்கு வந்து கிடச்சிச்சு. கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் வந்து சுற்றி வந்தால் கூட நமக்கு வந்து 4 வேவாகவே நமக்கு வந்து எடுத்து கொண்டு வந்தார். இந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பகிர்ந்திருக்கோம். அடுத்த பிரிட்ஜு பாருங்கள். ஏற்கனவே வந்த பிரிட்ஜில் அதிக தண்ணி இருந்துச்சு. இந்த பிரிட்ஜில் வந்து தண்ணி இல்லை, கம்மியான தண்ணி தான் இருந்துச்சு. தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கம்மியான இடத்துல வந்து நம்ம இந்த பயணத்தை மேற்கொண்டோங்கிறது தான். இந்த ஈச்சரில் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் உட்காரக்கூடிய அளவுக்கு தான் ஒரு சின்ன இடம் தான் இருக்கும். இந்த இடத்துல 4 நாட்கள் வந்து நீங்கள் வந்து பயணம் பண்ணணும். 4 நாட்களுமே ஒரு நாளைக்கு சராசரியாக 700 கிலோமீட்டர் பயணம் பண்ணுவோம். என் கூட வந்தவர் பார்த்திங்கன்னா இரவு முழுவாக சரியாக தூங்காதனால பகலில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாரு. இப்படி தான் இதுக்குள்ளே தான் காலை இப்படி மடக்கி வச்சுட்டு தான் ஓட்டணும் ஓடணும்.
பண்ணாதீங்க.
ஸோ ரொம்ப கடுமையான பயணம் தான் இந்த 4 நாட்கள் பயணம்ங்கிறது. நம்ம வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. இதை நம்ம அனுபவித்தா தான் நமக்கு தெரியும் ஏன்டா இவ்வளோ நம்ம சிரமப்படுறோங்கிற அளவுக்கு இந்த பயணம் வந்து அமைஞ்சதாக இருக்கும். நம்ம போகும்போது 6 மணி நேரத்தில் எளிமையாக நம்ம விமானத்தில் போனால் கூட ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி குதிரைகளை நம்ம சேஃப்டியாக இருந்து கூட்டிகிட்டு வரோம். வர வழி பகுதி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பகுதி ஃபுல்லாக தெலுங்கானாவில் இந்த மாதிரியான ஆடுகள், அந்த செம்மறி ஆட்டிலே வந்து மல்டி கலரில் வருது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா தெலுங்கானாவும் ஆந்திர பிரதேசோடைய பார்டர், இங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டு தான் நம்ம வியூவில் பார்த்துட்ருக்கோம். ஒரு பக்கம் ஃபாரஸ்ட் இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து துவரை விவசாயம் பண்ணியிருக்காங்க. துவரை வந்து நல்லா வந்திருக்கு இந்த மண்ணுக்கு. இந்த மாதிரியான ஒரு நல்ல இயற்கை காட்சியோடு நம்ம வந்து 4 நாட்கள் பயணம் வந்து இப்படி தான் நமக்கு பொழுது போகுது. வர வழியில் நம்ம வந்து குதிரைகளை இறக்கி அதுங்களுக்கான உணவு தண்ணீர் எல்லாம் கொடுத்து நல்லா சேஃப்டியாக ஃபுல்லாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6 மணி நேரம் பார்த்திங்கன்னா குதிரைகளை வந்து கீழே தரையில் இறக்குறோம். திரும்ப 24 மணி நேரம் பயணம் பண்ணுறோம். இது வந்து நல்ல ஏத்தமான பகுதி. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டு பக்கமும் அடர் வனம் இருக்குது. ஏத்தமான பகுதியில் நம்ம வந்து இப்போ வந்துட்ருக்கோம். முன்னாடி போகக்கூடிய வாகனம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கனால அதுங்க மூவ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு முன்னாடி போயிட்டுருக்கு வாகனங்கள். நீங்கள் சைடில் பார்க்கலாம், நல்ல ஒரு அடர் வனம் வந்து நமக்கு தெரியுது. அதிகபட்சம் வந்து நம்ம வனத்தையும் கடந்து நம்ம நிறைய வனங்களை கடந்து தான் நம்ம வந்து கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம இழந்த நல்ல தரமான குதிரைகளை நம்ம தமிழகத்துக்கு மீட்டு எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம தொடர்ந்து வட இந்தியாவிலேருந்து தென்னிந்தியாவுக்கு தொடர்ந்து நம்ம வந்து குதிரைகளை எடுத்துகிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா ஆர்டிஓ செக்கு, அதாவது ஒவ்வொரு பார்டருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஓ செக் இருக்கும். இந்த பார்டரில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். இதில் வரக்கூடிய குதிரைகள் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வெயிட் வருது என்னங்கிறத பண்ணுறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் தான் பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷுடைய பார்டரில் என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ தொடர்ந்து நதிகள் தான் ஒரு பார்டருக்கும் இன்னொரு பார்டருக்கும் நடுவில் வந்து நதிகள் வந்து பார்டராக இருக்குது, இல்லை வனங்கள் வந்து பார்டராக இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ முழுமையாக பார்க்கும்போதே இந்தியா முழுக்க பயணிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து இந்த முறை பார்த்திங்கன்னா யூபியிலேருந்து மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவுக்கு அப்புறம் யூபியிலேருந்து நேரடியாக வந்து மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷ்க்கு அப்புறம் மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவுக்கு அப்புறம் தெலுங்கானா, அப்புறம் ஆந்திரா, கடைசியாக வந்து நம்ம தமிழகத்துக்கு வந்தோம். பகுதியில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மாடுகளை இன்னும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, மாட்டு வண்டிகளை எந்த அளவுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்கங்கிறது தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குதிரைகளை ஒரு இடத்துக்கு ரெஸ்ட்டில் இறக்கக்கூடிய இடம். எல்லா குதிரைகளுக்கும் வந்து ரெஸ்ட்டில் நிற்கும் போது அதுங்களுக்கு போதிய அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா தீனி கொடுக்குறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா அடர் தீவனம் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம் இந்த வரக்கூடிய பகுதிகளில். குறிப்பாக வந்து நம்ம கோதுமை இலைத்தோடும் கோதுமை தாளும் கலந்து வச்சிட்றோம். ட்ரையாக தான் கொடுக்குறோம். ஸோ இந்த ட்ரையாக கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து சளி பிரச்சனைகள் வராது. ட்ரையாக சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து நல்ல இன்டேக் இருக்கும். முடிச்சுட்டு ஃபுல்லாக தண்ணி நிறையா குடிக்கும் குதிரைங்க. ஏன்னா நம்ம ஒரு 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை கீழே இறக்குறனால நல்லா தண்ணி குடித்து நல்லா தீனி ஒரு இறக்குன உடனே முதல்ல தீனி தான் வைக்கணும், தண்ணி வைக்கக்கூடாது. வெறும் வயிற்றுல தீனி வச்சு கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி வைக்கணும். மறுபடியும் தீனி வச்சு கூட்டிகிட்டு போகணும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இறுதி நாள். கிட்டத்தட்ட குதிரைகளை கடைசியாக சென்னையிலேருந்து பொள்ளாச்சி கொண்டு வர வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தீபாவளி டைமுங்கிறனால ஃபுல் டிராஃபிக்கில் வந்து சேர்ந்தோம். இந்த பயணம் இப்படி தான் வந்து நீண்ட நெடிய பயணமாக இருந்துச்சு. செல்லும்போது நமக்கு எளிமையாக தோன்றினாலும் திரும்ப வரும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் அப்படி தான். மகிழ்ச்சி இருந்துச்சுன்னா துன்பமும் இருக்குங்கிறது நிதர்சனம்.